Welcome to Fenix Naveen online academy. இன்னைக்கு இலக்கணம் பார்ட் நைன் வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் அப்படின்னா வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்களை வினா எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ வினா எழுத்துக்கள், வினா பொருளை தரும் எழுத்துக்களை வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா ஐந்து. வினா எழுத்துக்கள் ஐந்து இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இந்த எழுத்துக்கள் தான் வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்கள். அதாவது எதற்கு, ஏன், யாருக்காக அந்த மாதிரியெல்லாம் கொஷின் கேட்கும்போது ஒரே ஒரு சில எழுத்துக்கள் தான் வரும் இல்லையா? அந்த சில எழுத்துக்கள் தான் ஏ, யா, ஆ, ஓ, ஏ எனும் ஐந்து எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ, யா. சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் ஏ, யா. எடுத்துக்காட்டாக எப்படி, எதற்கு, யார், யாது. ஸோ சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் ஏ, யா. சொல்லின் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் என்னன்னா ஆ, ஓ. சொல்லினுடைய இறுதியில எப்படின்னா பேசலாமா, இந்த இறுதி எழுத்துல இம்மு கூட்டல் ஆ, அதுதானம்மா. ஸோ இங்க ஆ என்னும் வினா எழுத்து வந்திருக்கிறது. அதனால பேசலாமா அப்படின்றதும் அந்த ஆ வந்து வினா எழுத்து, சரிங்களா? அதே போல தெரியுமோ, இறுதி எழுத்தை வந்து பார்த்தீங்கன்னா இம்மு கூட்டல் ஓ, வினா எழுத்து இறுதியில வந்திருக்குது இல்லையா? ஸோ தெரியுமோ, ஓகேங்களா? அடுத்து சொல்லின் முதல் மற்றும் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கு வினா எழுத்துக்கள் என்ன அப்படின்னா ஏ. ஃபர்ஸ்ட்லையும் வரும், லாஸ்ட்லையும் வரும். என்ன அப்படின்னா ஏன் முதலில் வந்திருக்கிறதா? அதே போல எங்கே, இக்கு கூட்டல் ஏ, ஸோ இறுதியிலும் வந்திருக்குது. ஸோ ஏ என்னும் வினா எழுத்து சொல்லின் முதலிலும் வரும், இறுதியிலும் வரும். சொல்லின் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து ஆ, ஓ. சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்து ஏ, யா. அகவினா, புறவினா. அகவினா அப்படின்னா வினா எழுத்துக்கள் சொல்லின் உள்ளே இருந்து பொருளை தருவது. அதாவது எப்படி, யார், ஏன், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின் உள்ளே இருந்து பொருள் தருவது. இதனுடைய இதை வந்து நம்ம பிரிச்சோம் அப்படின்னா பொருள் தராது. இப்ப எப்படின்றதுல ஏ எடுத்துட்டீங்கன்னா இப்படி, சரிங்களா? இதுல பொருள் இல்லை. அதே போல யார்ன்றதுல யா என்னும் வினா வினா எழுத்தை நீக்கிவிட்டால் இர், அதனால அது பொருள் தராது. அதே போல ஏன் வினா எழுத்தை நீக்கினா பொருள் தராது. ஸோ அதுதான் அகவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் உள்ளே இருந்து பொருள் தருவது. நெக்ஸ்ட் புறவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து பொருள் தருவது புறவினா அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு வந்து பாத்தீங்கன்னா தெரியுமோ, இறுதி எழுத்து இல்லையா, இம்மு கூட்டல் ஓ.
இந்த நம்ம ஓவை எடுத்துட்டோம் அப்படின்னா தெரியும் அப்படின்ற ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்குது. பிரித்தாலும் பொருள் தரும். சரிங்களா? அதே போல பேசலாமா, பேசலாமா அப்படின்னும் போது இறுதி எழுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சோம் அப்படின்னா இம்மு கூட்டல் ஆ. நம்ம ஆ என்னும் வினா எழுத்தை நீக்குனா பொருள் தரும், பேசலாம் அப்படின்னு பொருள் தரும் இல்லைங்களா? அதை தான் புறவினா அப்படின்னு சொல்றாங்க. புறத்தே இருந்து பொருள் தருவது புறவினா, பிரித்தாலும் பொருள் தரும். அகவினா அப்படின்னா சொல்லின் உள்ளே இருந்து பொருள் தருவது அகவினா, பிரித்தால் பொருள் தராது. வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் ஏ யா. எடுத்துக்காட்டு எதற்கு, யார். சொல்லின் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் ஆ ஓ. எக்ஸாம்பிள் தெரியுமோ, பேசலாமா. அதே போல சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய எழுத்துக்கள் ஏ. எடுத்துக்காட்டாக ஏன் சொல்லின் முதலில் வந்திருக்கிறது. அதே போல அவனே சொல்லின் இறுதியில் இருக்கு. சரிங்களா? இன்னு கூட்டல் ஏ, அவனே இல்லையா? சோ அதனால ஏ வந்து சொல்லின் முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். இதுதான் வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? கமெண்ட்ஸ்ல ஆன்சர் சொல்லுங்க. Thank you.